بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் தொடராக shafi madhab அடிப்படையில் fiqh வகுப்பு பார்த்து கொண்டு வாரோம். அதில் இன்று நாங்கள் 29வது பாடம், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் செய்யக்கூடாத 8 விடயங்கள். அதாவது ஹைல் மாதாந்த துரு ஏற்பட்ட பெண்களும், இதுல பிள்ளை பேருக்கு பின்னால் ஏற்படக்கூடிய நிபாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்திலும் இரத்தப்போக்க காலத்திலும் இந்த சட்டம் வரும். ரெண்டு பேருக்கும் ஒரே சட்டம் தான் வரும். 8 விடயங்களுக்கு அவங்க செய்யக்கூடாத விடயங்கள். எனவே அதை என்ன என்பதை நாங்கள் தெரிஞ்சு நிச்சயமாக பேணுதலாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுல முதலாவது அஸ்ஸலா, தொழுகை. சுன்னத்தான அல்லது ஃபர்தான எந்த தொழுகையாக இருந்தாலும் ஒரு ஹைல் அதே போல நிபாஸ் ஏற்பட்ட பெண்கள் தொழுவது கூடாது. தொழுவது அவங்களுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது. அது ஒரு அசுத்தமான ஒரு நிலைமையாக இருப்பதனால இஸ்லாம் அந்த தொழுகையை அவங்களுக்கு கட்டாயப்படுத்தவில்லை. ரெண்டு காரணம், ஒன்று அசுத்தமாக இருக்கு, ரெண்டாவது அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும், மாதம் மாதம் அவர் செய்யறது கஷ்டம் என்ப அடிப்படையிலையும் இது வேண்டாம், தடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஆதாரமாக ஹதீஸில் வருகிறது. அன்னை ஃபாத்திமா பின்த் அபி ஹுபைஷ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய விஷயத்துல வந்த ஒரு ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைதா அக்பல் தி அல் ஹைல், அதாவது ஹைல் வந்து உங்களுக்கு வந்துட்டால் ஃபதஇ ஸலாத்த, தொழுகையை நீங்கள் விடுங்கள், தொழுகையை நீங்கள் விடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. வைதா அதுபர்த்தி, அதாவது உங்களுக்கு அந்த காலம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் ஃபக்ஸிலி அன்கி அத்தம வஸல்லி, நீங்க குளிச்சிட்டு தொழுது கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இவ்வாறான தொடக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் தொழுகுவது அவங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது, ஹராமாக்கப்பட்டுள்ளது. அதே போல சுத்தம் இல்லாத நிலைமையில் தொழுகை கபூல் செய்யப்படாது என்ற ஹதீஸையும் அடிப்படையாக வைத்துதான் இந்த ஆதாரம் எடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப இந்த தொழுகைகளை, விடுபட்ட தொழுகைகளை கலா செய்யணுமா? அந்த காலத்துல அவங்களுக்கு விடுபட்ட அந்த தொழுகைகளை கலா செய்யணுமான்னு கேட்டால் அவர்கள் அந்த தொழுகைகளை கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதான் நாங்கள் ஒரு குறிப்பாக சொல்லியிருக்கிறோம், ஹைல் அல்லது நிஃபாசுடைய காலத்தில் இருக்கும்போது விடுபடக்கூடிய அந்த தொழுகைகளை கலா செய்ய வேண்டிய தேவை இல்லை, கலா செய்ய அவசியம் இல்லை. அப்படி கலா செய்து அவங்களுக்கு கஷ்டம் என்பதனால மார்க்கம் அவங்களுக்கு அதனை லேசாக்கி கொடுத்திருக்கு. ரெண்டாவது விஷயம் குர்ஆன் ஓதுதல். இதுல சில விஷயங்கள் குளிப்பு கடமையானவர்கள் செய்யக்கூடாத விடயங்களும் இதுல வரும், அதுவும் இதுல வரும். மேல் மிச்சமாக இதுல சில விஷயங்கள் இருக்கு. ஹைல் நிஃபாஸ் ஏற்பட்ட பெண்களுக்கு மட்டும் குறிப்பான விஷயங்கள். இப்போ குர்ஆன் ஓதக்கூடாது என்பது குளிப்பு கடமையானவர்களுக்கும் வர. அப்ப நாங்க இதை ஒரு தனிய பாடமாக பார்க்கிற சுட்டி இதுலையும் நாங்க குர்ஆன் ஓதக்கூடாது, ஹைல் நிஃபாஸ் ஏற்பட்ட பெண்கள் குர்ஆன் ஓதக்கூடாது. அதே சமயத்துல நாங்க நேரத்தோட பார்த்த பாடங்கள்ல பார்த்திருப்போம், குளிப்பு கடமையானவர்கள் செய்ய குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு பார்த்தோம். ஆனாலும் அவர்களுக்கு குர்ஆன்ல வரக்கூடிய அந்த துவாக்களை, தஸ்பீகுகளை அவங்க குர்ஆன் அந்த துவாவுடைய எண்ணத்தோடு, குர்ஆனுடைய எண்ணம் இல்லாமல் துவாவுடைய எண்ணத்தோடு அவங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த ஆயத்துகளை ஓதலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா தக்ரஉல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷைஅம் மினல் குர்ஆன். ஒரு மாதவிடா ஏற்பட்ட பெண், அதே போல குளிப்பு கடமையானவர்கள் குர்ஆன்ல எந்த ஒன்றையும் ஓதக்கூடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸை நாங்க வச்சு முதலாவது சட்டமாக குர்ஆன் ஓதக்கூடாது, முழுமையாக எந்த ஒன்றும் ஓதக்கூடாது, ஒரு ஆயத்தை கூட ஓதக்கூடாது என்ற சட்டத்தை எடுக்கப்படுது. அவர்களுடைய இமாம்களுடைய அந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில திக்ருகள் அதே போல துவாக்கள் வரக்கூடிய அந்த வசனங்களை வந்து அந்த நீயத்தோடு அவங்களுக்கு ஓதலாம். அதே சமயத்துல உள்ளத்தால நாங்க நேரத்துடையும் பார்த்திருக்கோம் இந்த சட்டம், உள்ளத்தால அவங்களுக்கு என்ன செய்யலாம், உள்ளத்துல குர்ஆன் அவங்களுக்கு ஓடினத்துக்கு பிரச்சனை இல்லை. உள்ளத்துல குர்ஆன் வந்து நினைப்புக்கு வருது, நினைக்கிறாங்கன்றதுனால அது பிரச்சனை இல்லை. வாயினால வந்து ஓதக்கூடாது.
அதே போல பார்த்து குர்ஆனை பார்க்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. அடுத்தது குர்ஆனை நாங்க கற்றுக் கொடுக்க ஒரு முஅல்லிமாவாக இருக்கிறார், இல்ல வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தாய் வந்து மகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து படிச்சு கொடுக்கணும், குர்ஆனை ஓதி கொடுக்கணும் என்றால் அதையும் வந்து சொல்லி கொடுக்கலாம். எங்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையாக இருந்தாலும் அப்பொழுதும் என்ன செய்யலாம், குர்ஆனை பார்த்து கற்றுக்கொள்ளலாம். ஆனா இந்த இடங்கள்ல வந்து குர்ஆனை தொடக்கூடாது, அப்படி ஒரு அது வரும். அப்ப இந்த இடத்துல ஓதுதல் என்ற நீயத்தில்ல, படிக்கிற, வாசிக்கிற, சொல்லிக் கொடுக்கிற இப்படியான படிப்பு ரீதியான நீயத்துகள் தான் இங்க வரும். ஓதக்கூடிய நீயத்து என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஓதக்கூடிய எண்ணம் வரக்கூடாது. அப்படி இல்லாம குர்ஆனை அந்த கற்றுக் கொடுக்கிற அந்த நீயத்துல வந்து கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் குர்ஆனை தொடக்கூடாது. அது அடுத்த சட்டமாகவே வரும். குர்ஆனை தொடுறதுக்கு இயலாது, அதை தொடாம சொல்லி கொடுக்க இயலும் அந்த நீயத்தோட, கற்றுக் கொடுக்கிற நீயத்தோட. நல்லா நாங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், இந்த காலத்துல குர்ஆனை எந்த விதத்திலையும் ஓதக்கூடாது. ஆனால் ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய, பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அல்லது நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிபந்தனை இருக்கு, ஒரு கட்டாயம் இருக்கு என்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு வாசிக்கிற அல்லது படிச்சு கொடுக்கிற என்ற ஒரு நீயத்துல அந்த குர்ஆனை சொல்லி கொடுக்கறதுக்கு அனுமதி இருக்கிறது. ஏன்றளவு நாங்கள் குர்ஆனோட மிக பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டும் இந்த காலத்துல. மூணாவது குர்ஆனை தொடுறது. குர்ஆனை வந்து எப்படி குளிப்பு கடமையான ஒருத்தருக்கு குர்ஆன் தொடக்கூடாதோ அதுபோலவே ஹைல் நிஃபாசுடைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் குர்ஆனை தொடுவதற்கோ குர்ஆனை சுமப்பதற்கோ அது ஒரு தாளை கூட தொடுவதற்கு அனுமதி இல்லை. ஒரு தாளை கூட தொடக்கூடாது. ஒரு பையில போட்டோ ஒரு பெட்டியில தான் போட்டிருக்கிறோம் அப்படியும் அவங்களுக்கு தூக்கக்கூடாது, அது ஹராமாக இருக்கிறது. அப்ப நாங்க சொன்ன முன்னால குர்ஆனை படிச்சு கொடுக்க இயலும், குர்ஆனை தொடாமல் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இயலும், குர்ஆனை தொட இயலாது. அதுக்கு ஆதாரமாக நாங்க பார்த்த ஹதீஸ்கள் ஞாபகம் நினைக்கிறேன். குர்ஆன் ஆயத்தொண்டிருக்கி லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், சுத்தமானவர்களை தவிர தூய்மையானவர்களை தவிர அதனை தொடமாட்டார்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யமஸ்ஸுல் குர்ஆன இல்லா தாஹிருன், சுத்தமானவரை தவிர குர்ஆனை தொட வேண்டாம். இப்படியான ஹதீசுகளின் ஆதாரமாக வச்சுதான் இந்த எடுக்கப்பட்டுள்ளது.
அப்ப அதுலயும் சில விஷயங்கள் நாங்க சொன்னோம். பொருட்களோட ஒரு பெரிய ஒரு பேக்கு, அதுல பல உடுப்புகள் சாமான்கள் வைக்கப்பட்டிருக்கு, அதுல குர்ஆனும் உண்டாக வைக்கப்பட்டிருக்கு. இப்ப இது நாங்க வந்து பொருளை சுமக்கிற எண்ணத்தோட ஹைல் நிஃபாசுடைய பெண் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் தூக்க முடியும். ஆனால் நாங்க முன்னால் சொன்னதை போல அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக இருந்தாலும் கற்றுக்கொள்வதற்காக இருந்தாலும் குர்ஆனை தொடுவதற்கு முடியாது. வாசிக்கலும் தொடக்கூடாது என்பதை நாங்கள் விளங்கெடுக்கணும். நாலாவது, இதுவும் குளிப்பு கடமையானவர்களுக்கு செய்யக்கூடாத விஷயத்துல வந்தது நாங்கள் பார்த்தோம். பள்ளியில தங்கி இருப்பது, மாதவிடாய் இவ்வாறு ஹைல் நிஃபாசுடைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பள்ளியில தங்குறது, நிற்கிறது, இவ்வாறான விஷயங்கள் ஒரு இடத்துல இருக்கிறது, இவைகள் அவங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. பள்ளியில அவங்க இருக்கக்கூடாது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னிலா உஹில்லுல் மஸ்ஜித லிஹாயிதின் வலா லி ஜுனுபின். அதாவது மாதவிடாய் ஏற்பட்ட பெண்ணுக்கும் குளிப்பு கடமையானவருக்கும் ஜுனுபாலிக்கும் பள்ளியை நான் ஹலாலாக்கவில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த சட்டம் எடுக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது தவாஃப் செய்வது, இதுவும் குளிப்பு கடமையானவருக்கு தவாஃப் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் படிச்சிருக்கிறோம். அதே சட்டம்தான் இந்த ஹைல் நிஃபாசுடைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அவர்கள் சுன்னத்தான தவாஃபாக இருந்தாலும் பர்தான தவாஃபாக இருந்தாலும் அவங்க அதை செய்யக்கூடாது. ஏன் காரணம்? அது தொழுகையை போல. தொழுகைக்கு எவ்வாறு சுத்தம் முக்கியமோ, எவ்வாறு இவ்வாறு இந்த தொடக்க காலத்துல தொழுகிறது கூடாதோ, அது போலவே இந்த தவாஃபும் செய்யக்கூடாது. தவாஃபும் அது போல ஒன்றுதான் என்பதாக சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலதிகமாக ஒரு விஷயம் சொல்றாங்க. தவாஃப் செய்யும் போது கதைக்கலும், தொழும்போது கதைக்க கூடாது என்ற அந்த விஷயத்தையும் தெளிவுபடுத்தினாங்க. அவ்வாறு நீங்க கதைச்சா ஃபமன் தகல்லம ஃபலா யதகல்லம் இல்லா பிகைரின், நலவை கொண்டே அந்த இடத்துல கதைக்கணும், வீணான பேச்சுகள் கதைக்க கூடாது. இந்த தவாஃப் செய்யும் பொழுது ஒரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முதல் முதலாக ஹஜ்ஜு செய்யறதுக்கு வராங்க. ஹஜ்ஜு செய்ய வந்த நேரத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு அந்த தொடக்க காலம் ஏற்பட்டு விட்டது.
ஹரஜ்னா லா நுரா இல்லல் ஹஜ்ஜ, நாங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி வெளியாகி சென்றோம். பலம்மா குன்னா பி சரஃபின் ஹில்து, அதாவது சரஃப் அல்லது சரிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்தபோது நான் ஹைல் எனக்கு ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது நான் அழுது கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, மா லகி, உங்களுக்கு என்ன ஆகிட்டு, அனஃபிஸ்தி, உங்களுக்கு இவ்வாறு தொடக்கு ஏற்பட்டு விட்டதான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹுக்கு வழங்கிட்டு. அப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஹாதா அம்ருன் கதபஹுல்லாஹு அலா பனஅத்தி ஆதம். இது இந்த விஷயம் வந்து அல்லாஹ் தஆலா ஆதமுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஏற்படுத்திய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை யாருக்கும் தடுக்க முடியாது, இயற்கையான ஒரு விஷயம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வராங்க. அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க, பக்லி மா யக்தில் ஹாஜு, பக்லி மா யக்தில் ஹாஜுன்னா ஹாஜிமார்கள் என்னெல்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் நீங்க செய்யலாம். அதாவது சையில ஓடுறது, கல்லெறிகிறது, அரஃபால தங்குறது, இப்படி எதுவெல்லாம் ஹஜ்ஜில் போனா செய்வாங்களோ அதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஆனால் கைர அன்லா ததூஃபி பில் பைத், பைத்துல்லாவை மட்டும் நீங்க தவாஃப் செய்ய வேண்டாம். பைத்துல்லாவை மட்டும் நீங்க வந்து தவாஃப் செய்ய வேண்டாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்ல இன்னொரு ரிவாயத்துல வருது, ஹத்தா தத்துஹுரி, நீங்க சுத்தமாகும் வரைக்கும் தவாஃப் செய்ய வேண்டாம் என்ற அறிவிப்பு வருது. எனவே இந்த நிலைமையில இருக்கிறவங்க தவாஃப் செய்யக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்னு கேட்டால் ஏனைய கடமைகள் எல்லாம் அவங்க செய்யணும். செஞ்சுட்டு முடிச்சு அவங்களுக்கு சுத்தமானதற்கு பின்னாலதான் அவங்க அந்த அவங்களுடைய தவாஃபை செய்யணும் என்பதாக மார்க்க இமாம்கள் எங்களுக்கு சட்டத்தை சொல்லித்தராங்க. அடுத்து ஆறாவது, பள்ளியில கடந்து செல்றது. நாங்க குளிப்பு கடமையானவர்களுக்கு பள்ளியில கடந்து செல்லலாம் என்று சொன்னோம். ஆனால் ஹைல் நிபாஸ் ஏற்பட்ட இந்த பெண்களுக்கு அவர்களுடைய அந்த அந்த இரத்தம் என்பது வடியக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதனால அது பள்ளியில பற்றிரும் என்று பயந்தால் பள்ளியை கடந்தும் செல்வது அவங்களுக்கு ஹராமாக இருக்கிறது. அது அவ்வாறு ஒரு பயம் ஒன்று இருந்தால் அப்படி ஹராமாகும். அப்படி இல்லை, உறுதி, எந்த விதமான அசம்பாவிதம் நடக்காது, நஜீசுகள் தேடி படாது என்பது என்றிருந்தால் அவங்களுக்கு கடந்து செல்ல முடியும். ஏழாவது நோன்பு.
நோன்பை விடுவதற்கும் அவங்களுக்கு அனுமதி இருக்கு. நோன்பு பிடிக்கிறது ஹராம், நோன்பு பிடிக்கிறது ஹராமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட ஹதீஸில் ஒரு பெண் ஒன்று வந்து எங்களுக்கு மார்க்கத்துல வந்து அதாவது அவங்களோட மார்க்க விஷயமாக கேள்விகள் கேட்கிறாங்க. அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களுக்கு சில இடங்கள்ல மார்க்கத்துல குறை இருக்கிறதே அப்படின்னு சொல்லி விளக்கப்படுத்துறாங்க. அப்படி விளக்கப்படுத்தும் போது சொல்றாங்க, அலைச இதா ஹாலத் லம் துசல்லி வலம் தசும். அதாவது ஒரு பெண் வந்து இவ்வாறு மாதாந்த துறை ஏற்பட்டு விட்டால் அவர்கள் தொழுவதில்லையே, அதே போல் அவங்க நோன்பு பிடிக்கிறது இல்லையே என்பதாக கேள்வியை கேட்டு அவங்களுக்கு ஒரு விளக்கமாக அதை சொல்லி கொடுக்குறாங்க. அதுல தொழுக தொழவும் தேவையில்லை, வலம் தசும், அதாவது நோன்பு பிடிக்கவும் இல்லை. அப்ப இந்த ஹதீஸை வச்சு இமாம்கள் சொல்றாங்க, நோன்பு பிடிக்கிறதும் அவங்களுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது, நோன்பு பிடிக்க கூடாது. ஆனால் நாங்க முன்னால சொன்னோம், தொழுகையை அவங்க கலா செய்ய தேவையில்லைன்னு சொன்னோம். ஆனால் விடப்படக்கூடிய நோன்புகளை அவங்க கட்டாயம் கலா செய்ய வேண்டும். அடுத்த நோன்பு வாரத்துக்கு முன்னால அந்த நோன்புகளை அவங்க கலா செஞ்சிடணும். பரலான நோன்புகளை அவங்க விடுபட்டால் அதை என்ன செய்யணும், கட்டாயம் அவங்க கலா செய்ய வேண்டும். தொழுகை விடுபட்ட தொழுகைகளை கலா செய்ய தேவையில்லை, விடுபட்ட நோன்பை வந்து கலா செய்ய வேண்டும். இது கட்டாயமாக இருக்கிறது. நோன்பு பரலான நோன்பு ரமதான் மாசத்துல வந்து அப்ப அதை வந்து நாங்க கட்டாயம் கலா செய்யணும். அடுத்த நோன்பு வாரத்துக்கு முன்னால கலா செய்யணும். அதுல சில சட்டங்கள் வார, அடுத்த நோன்பு வந்தா ஃபிதியா கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சட்டங்கள் வரும். அது இன்ஷால்லா அந்த நோன்புடைய பாடங்கள்ல இன்ஷால்லா நாங்கள் அதை பேசுவோம். அப்ப அடுத்த நோன்பு வாரத்துக்கு முன்னால அவைகளை தீர்மான காலங்கள்ல அதை கலா செஞ்சு விட வேணும். சுத்தமான காலத்துல கட்டாயம் நோன்பை கலா செய்யணும், தொழுகையை கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இதுக்கு கலா செய்யணும் என்பதற்கான ஆதாரம் இந்த முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ். முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட கேட்கிறாங்க. அதாவது பெண்கள் வந்து இவ்வாறு தொடக்கு ஏற்பட்டால் அவங்க நோன்பை கலா செய்யறாங்களே, தொழுகை ஏன் கலா செய்வதில்லை என்று கேட்கப்பட்ட போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த காலத்துல நாங்க இருந்திருக்கிறோம். அந்த நேரத்துல எங்களுக்கு இவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டது. அப்பொழுது உமரு பிகதாஇ அஸ்ஸௌம், நோன்பை கலா செய்யும்படி நாங்கள் ஏவப்பட்டோம். வலா நுஉமரு பிகதாஇ ஸலா, தொழுகையை கலா செய்யும்படி நாங்கள் ஏவப்படவில்லை என்பதாக சொன்னாங்க. இது வந்து புகாரிலையும் முஸ்லீம்லையும் வரக்கூடியது. அப்ப தொழுகையை கலா செய்ய தேவையில்லை, கட்டாயம் நோன்பை விடுபட்ட நோன்புகளை கலா செய்யணும். ஏதோ அது ஒரு லேசாக இருப்பதனாலே மார்க்கம் அவ்வாறு ஒரு விஷயத்தை வச்சிருக்கு. எட்டாவது, உடலுறவில் ஈடுபடுவது. கணவன் மனைவி இருந்தால் அவங்களுக்கு இவ்வாறான மனைவிக்கு அவ்வாறான நிலைமை ஒன்று ஏற்பட்டு விட்டால் அவங்க உடலுறவு ஈடுபடக்கூடாது, அது ஹராமாக இருக்கிறது. ஆண்களும் இதை புரிஞ்சு நடக்கணும். அதுவாறான நிலைமைகள் வந்தால் அவங்களுக்குரிய ரெஸ்பெக்டை கொடுக்கணும், அவங்கள அரவணைக்கணும், அவங்களோட அந்த வருத்தங்களை நாங்க புரிஞ்சு கொள்ளணும், அவங்களுக்கு கஷ்டமான வேலைகளை கொடுக்கக்கூடாது. இப்படியான நிலைமையில அவங்க குடும்ப உறவை நாங்க நல்ல முறையில நடந்து கொள்ளணும். அதே போல இவ்வாறான உடலுறவு ரீதியாகவும் அவர்களோட தொடர்பு வைக்கக்கூடாது என்பதாக குர்ஆன் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறான். ஹைலை பற்றி கேட்கப்பட்ட போது சொல்கிறான், ஹுவ அதன் ஃபஅ்தஸிலுன் நிசா ஃபில் மஹீல், அந்த காலத்துல பெண்களை நீங்கள் தூரமாக நடந்து கொள்ளுங்கள், பெண்களை விட்டும் நீங்க என்ன செய்யுங்க, ஒதுங்கி இருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அல்லாஹ் சொல்கிறான். வலா தக்ரபூஹுன்ன, அவர்களை நீங்கள் நெருங்கவும் வேண்டாம், ஹத்தா யத்துஹுர்ன, அவர்கள் சுத்தமாகும் வரை. ஃபைதா தத்தஹர்ன ஃபௌதூஹுன்ன மின் ஹைசு அமரகுமுல்லா, அல்லாஹ் எவ்வாறு ஏவினான் அது போல நீங்க அவங்க சுத்தமாகிட்டால் நீங்க நெருங்குங்கள் செல்லுங்கள் என்பதாக அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த காலத்துல அவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, உடலுறவுல ஈடுபடுவதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவ்வாறு அந்த காலத்துல என்ன எங்களுக்கு செய்யலாம், அதாவது அவங்களோட எங்களுக்கு இருக்க, அதாவது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய கணவன்மாருக்கு இருக்கக்கூடிய ஹலாலான விஷயம் என்ன என்று கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இது மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. மா யஹில்லு லி மின் இம்ராத்தி வஹிய ஹாயிதுன், என்னுடைய மனைவி இவ்வாறு தொடக்கூடிய காலத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன அவங்கள்ட்ட ஹலால் ஆகுது என்று கேட்கப்பட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லக மா ஃபௌகல் இசார். இசார்ண்டா வேட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது கீழாடை. அந்த ஆடைக்கு மேலால் இருக்கிறது உங்களுக்கு ஹலால். அதாவது இங்க சூசகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உடலுறவை தவிர வேற உங்களுக்கு என்னெல்லாம், அதாவது முத்தமிடுவது, கட்டி அணைப்பது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஹலால், அதை செய்யலாம், பிரச்சனை இல்லை என்பதாக அனுமதி கொடுக்குறாங்க. இது அபூதாவுதில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸு. இதை ஆதாரமாக வைத்து எங்களுக்கு அதை தவிர ஏனைய விஷயங்களை செய்ய முடியும் என்பதாக இந்த ஹதீஸினூடாக விளங்க எடுக்க முடிகிறது.
எனவே இன்றைய பாடம் நாங்கள் இது இவ்வளவுதான் எடுத்தோம். தொடக்கு ஏற்பட்ட மாதாந்த தொடக்கு ஏற்பட்ட அல்லது பேறுகால இரத்தப்போக்கு ஏற்பட்ட பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் அதை நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குமாக இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம். தெளிவுகள் இல்லாட்டி திரும்ப கேட்டுக்கொள்ளுங்க, நாங்கள் அதையும் இன்ஷா அல்லாஹ் தெளிவுபடுத்தி தாரோம். அஸ்ஸலாமு அலைக்கும். யாருக்கு டவுட் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. எல்லாருக்கும் பாடம் விளங்கினிச்சா முதலாவது அதை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், மெசேஜ் பண்ணல உங்களுக்கு.